சுகாதார பிரதி அமைச்சர் மற்றது செயலாளர் உங்களுக்கு தெரியும் அனில் ஜெயசிங்க சார் ஒரு பிரபல்யமான மிகவும் ஆளுமையான ஒரு செயலாளர் நான் இது உலக வந்து சுகாதார அமைச்சரை வேலை செய்திருக்கிறேன் என்பிபி அரசாங்கத்துக்கும் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் உலகாலுமே சுகாதார அமைச்சரை நான் வேலை செய்திருக்கிறேன் வேலை செய்த காலங்களில் வந்து சாதாரணமாக ஒரு ஒரு டிடிஜி எம்எஸ் அல்லது வந்து டிரெக்டர் டிசிஎஸ்சியோ சந்திப்பதாக இருந்தால் கூட மனத்தியால கணக்கில் ஒரு டாக்டர்ஸோ ஒரு நர்சஸ் மாரோ ஒரு கன்சல்டனோ வெயிட் பண்ண வேண்டிய வரும் ஆனால் ஒரு சுகாதார அமைச்சரை வந்து ஒரு யாழ்பாணிலேருந்து வந்து கனிஷ்டராக ஊழியர்கள் நேரில் போய் சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை அவரை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டுன்னால் சொன்னது என்பிபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர்களிட வைத்திருந்த மதிப்பில் வந்து பல்லாயிரம் மடங்கான மதிப்பை ஏற்படுத்தி இருக்குது முக்கியமாக நலிந்த சேராக இருக்கட்டும் அல்லது வந்து ஹன்சக சேராக இருக்கட்டும் அல்லது வந்து எங்கே அனில் ஜெயசிங்க சேராக இருக்கட்டும் அவர்களுடைய சேவைகள் வந்து மிகப்பெரிய அளவில் பொதுமக்களை சென்றுடையும் இந்த ஐந்து வருடங்களில் எனக்கு எந்த நம் எந்த டவுட்டும் இல்லை அதை தவிர அங்கே எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் என்னன்னு சொன்னால் அங்கே எண்பத்தி நாலு பேருக்கு வந்து லிஸ்ட் போடப்பட்டு அந்த எண்பத்தி நாலு பேருடைய யாழ்ப்பாண போதுனா வைத்தியசாலையில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி எண்பத்தி நாலு பேருடைய லிஸ்ட் போடப்பட்டு அவர்களுக்கு ஸ்பெஷல் பட் கொடுக்கப்பட்டு இவர்கள் டெஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் அடுத்த முறை வேலை கிடைக்கும் போது அவர்களுக்கு முன்னுரிமை என்று சொல்லி எல்லாம் வைத்திருக்கிறார்கள் சொல்லி முறைப்பாடு அளிக்கப்பட்டது மிக தெளிவாக சொல்லியிருக்க சுகாதார அமைச்சர் அப்படி யாரையுமே விரும்பின எல்லாம் ப்ரையாரிட்டி கொடுத்து வேலை கெடுக்க இல்லாது அடுத்த முறை நாங்கள் வேகன்சி இப்போ கார்டர் விஷன் பண்ணி கொண்டிருக்கிறோம் கார்டர் விஷம் பண்ணிக்க வடக்கு மாகாணத்துக்கு வந்து கூட கார்டர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படி நடக்கில்லை இந்த நூற்றி எழுபது பேர் மட்டுமல்ல முன்னூறு பேர் முதல் வேலை செய்தோம் என்று சொன்னவர் முந்நூறு பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கப்படும் முதலாவது ரெண்டாவது இனிப்போய் நீங்கள் அங்கே வேலை செய்கிறீர்கள் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதோ அல்லது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரோட நீங்கள் நிற்கிறீங்க கொஞ்சம் பேர் இருபத்தி நாலு பேர் இருபத்தெட்டு பேர் முதல் நாற்பத்தொம்பது பேர் இங்கே கொழும்புக்கு வந்துட்டோம் என்றதால் அவர்களுக்கு முன்னுரிமையாக கொடுக்கப்படுறதில்லை யாருக்கும் எந்த முன்னுரிமையும் இல்லை அவருடைய தகுதி அடிப்படையில் தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று தெளிவாக சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அது தவிரவும் வந்து அங்கே அவர்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் நடக்கிறேன் சொல்லும்போது அதிலுக்கும் அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அது ஏஓவாக இருக்கட்டும் அங்கே இருக்கிற யாராவது டாக்டர்ஸாக இருக்கட்டும் யாராவது வைத்திய அதிகாரியாக இருக்கட்டும் இருக்க நிர்வாகியாக இருக்கட்டும் யார் சம்பந்தமான நடவடிக்கைகள் கம்ப்ளைண்டாக தரப்பட்டாலும் அவர்களுக்கு முழுமையான இன்குவரி போடப்படும் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் அது தவிரவும் அந்த வந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்தியா நாளில் இருந்து ஒரு ஒரு முக்கியமான செய்தி அதாவது வந்து நாங்கள் சும்மா போய் வேலை செய்கிறாலும் விதியோசனம் இல்லை மிகவும் சந்தோஷமான விஷயம் என்னென்னால் இன்னைக்கு பின்னரப்ப ஒரு ஒன் ஹவருக்கு முன்னால் லண்டனில் இருந்து ஒரு அண்ணவர் வாழ்க்கை ஆச்சுவார் தாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஏதாவது ப்ரொஜெக்ட்டுக்கு ஃபன் பண்ணுறோம் தம்பி உள்ளே நம்பிக்கை இருக்குது நீங்கள் வந்து அதை செய்யுங்கன்னு சொல்லி அப்போ நான் சொன்னால் நான் ஒரு சதவீதம் எனக்கு காசில் அதில் லாபம் வேண்டாம் ஒன்றுமே வேண்டாம் நீங்களே போட்டு கொண்ட பேர்லேயே கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களே செய்யுங்கோ அது ஒரு ப்ரொப்போசல் அழித்தராக சொல்லியிருக்கணும் நான் நினைக்கிறேன் அந்த முந்நூறு பேருக்கு மட்டுமில்லை மிச்சம் மூவாயிரம் வேலை இல்லா பாட்டு அறிக்கை மூவாயிரம் வரை தவிர இளைஞர் எல்லாருக்குமே ஒரு அவருடைய சவுதீன் அடிப்படையில் நியாயமான அடிப்படையில் என்னால் முடிஞ்ச வேலையில் நான் வேண்டிக் கொடுக்குறது ட்ரை பண்ணுறேன் அவர் என்னோடய வாய்மொழி மூலம் சொன்னதை சொல்லித்தான் இருக்கிறார் யாழ்ப்பாணத்தில் எக்கச்சக்கமான காணிகள் சும்மா இருக்குது அந்த காணிகளை எடுத்து ஒரு பொழுதுபோக்கோ அல்லது வந்து சும்மா ரீச்சாக ரீச்சாக சொல்லி என்னோட தமிழ்கிட்ட தேசிய தலைவிட்ட காசில் ஒன்று வச்சு காட்டி சும்மா பே காட்டுறதை விட்டு நாங்கள் மக்களுக்காக மக்கள் விரும்பி குழந்தைகள் போய் சந்தோஷம் பண்ணுறதுக்காக அந்த பாக்கள்லாம் கட்டி பெரிய டைனோசர் எல்லாம் இல்லை ஒரு வித்தியாசமான திட்டம் ஒன்று செய்து வைத்திருக்கிறேன் உலகளாவிய ரீதியில் ஃபேமஸான ஒரு ஸ்போர்ட் உண்டு இங்கே அறிமுகப்படுத்துறதுக்கு என்னோட அதுக்குரிய மெம்பர்ஷிப் வந்து ஸ்ரீலங்காவில் என்னோட மட்டும்தான் இருக்குது ரெஜிஸ்ட்ரேஷனும் பாதியில் அணிக்கிறது முடிக்க வேணும் ஸோ அவர்களுக்கும் இது ஒரு சந்தோஷமான செய்தி எடுத்த உடனே செய்கிறார் மேபி சிக்ஸ் மந்த் அதை விட சொல்லியிருக்கிறார் என்னென்றால் சுகாதார அமைச்சர் இன்னொரு வேலையொண்டு கொடுக்க போகிறேன்ற கூட அந்த முந்நூறு பேருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் ஆகவே நீங்கள் இனிமேல் வேலைக்கு போகிறதாலையோ அங்கே இருக்கிறதாலேயோ ஃப்ரீயாக வேலை இருக்கிறதாலையோ இல்லைன்னு சொல்லி இவ்வளோ காலம் வேலை செய்யக்கூடிய கம்பென்சேஷனை வழக்கு போட்டு நாங்கள் எடுக்கிறதா தீர்மானிச்சிருக்கிறோம் ஸோ அந்த வழக்கு சம்பந்தமான நடவடிக்கையும் முன்னுரிமை விடுபடும் சரியான சந்தோஷமாக இருக்குது மக்களும் ஆதரவளிக்கிறார்கள் புலம்பெயரில் இருக்கிற சமலாக்கள் முக்கியமாக டயஸ்போரா சம்மந்தமாக சுகாதார அமைச்சோட ஆயிடுச்சிருந்தாங்க அப்போ ஏன் நீங்கள் நேரடியாக டயஸ்போராடாக ஆயிடுச்சு ஒரு சம்மந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் மட்டும் கண் வைத்தியசாலை கற்றம் பாது வைத்தியசாலை கற்றம் ரெண்டு இல்லாமல் என் சுகாதார அமைச்சு நேரடியாக டயஸ்போராட கதைச்சு அந்த பணத்தை நேரடியாக சுகாதார அமைச்சுக்கெடுத்து அதை டயஸ்போராவில் இருக்கிற ஒரு நாலு பேரும் டயஸ்போரா மன்ற உடனே கொட்டியன்று நிற்க வேண்டாம் இயக்கம் நிற்கக்கூடாது சாதாரண பொதுமக்கள் தான் இல்லை நாங்கள் தான் அது அந்த சிஸ்டம்ன்றது உங்களை விளங்கினா சரி ஒரு காலத்தில் நாற்பத்தி நாலாயிரம் சேர்த்தது வந்து வேறு வேற்றுக்கிற ஆசியர் இல்லை அது நாங்கள் தான் ஸோ அது சம்பந்தமாக இருக்க விளங்கப்படுத்தியிருக்கேன் அவர் மோமெண்ட் சொல்லியிருக்கார் அது தவிர வந்து முக்கியமான ஒரு கவலைக்கூடிய விஷயம் என்றால் அந்த டிரெக்டர்ஸ் மீட்டிங் ஒன்று நடக்கிறது அந்த டிரெக்டர்ஸ் மீட்டில் வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் டிரெக்டர்ஸ் அவ்வளோ பேரும் எனக்கு எதிராக முறைப்பாடு செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி மிகவும் கவலைப்பட்டு சுகாதார அமைச்சர் சொன்னார் இப்போ எனக்கும் அது கவலையாக இருக்குது நீங்களும் என்னோட சீனியர்ஸாக என்னோடய ஜூனியர்ஸாக என்னோட படித்த நீங்கள் அப்போ நீங்கள் என்னையும் இப்போ நான் ஒன்றுமே இது வரைக்கும் செய்யலை இது வரைக்கும் யாருக்கும் எந்த கடிதம் செய்யவும் இல்லை யாருக்கும் எதாவது தனிப்பட்ட பழிவாங்கல் தனிப்பட்ட வழக்குகளோ ஒன்றுமே ஒரு வைத்தியர்களுக்கோ வைத்தியாதிகளுக்கோ போடப்பட்டது இல்லை நீங்களாகவே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன இல்லாமல் பண்ணாமல் வச்சுங்கன்னு சொன்னால் செனம் பார்த்துட்டு இருக்காது மற்ற மற்ற வேலை செய்கிறாக்கிறதுக்கு வந்து விளாங்கும் நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் செய்கிறீங்கன்னு சொல்லி அது சுகாதாரம் வச்சு சொல்லிக்கையும் சரியான கவலையாக இருந்தது பொருளாக இருந்து கேட்க சொன்னோம் நடிஞ்சய்யா எனக்கு அப்படி இந்த இதுவும் இல்லை நான் இன்னும் அஞ்சு வேடத்துக்கு பிறகு அரசியல் செய்கிறதாகவோ அல்லது வந்து அரசியலில் தான் என்னுடைய வாழ்க்கை போகணும் அப்படி இல்லை எனக்கு படிக்க ஆசை அதே மாதிரி எல்லாம் எல்எல்பியும் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படி என்னுடைய கனவுகள் வேறு நடிந்தையா எனக்கு இப்படி ஐயாட்டையும் சொன்னேன் ஹன்ச கையாட்டையும் அப்படி எனக்கு ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை பட் அவர்கள் என்னுடைய சார் ஒரு ஒரு பொது சந்திப்பு நடக்க அவர்கள் என்னுடைய சார் பட் இங்கே வந்து அவை என்னோட சேம் எம்பிஎஸ் பட் என்ன நடந்தாலும் என்னுடைய சீனியர்ஸ் முக்கியமாக டாக்டர் அர்ஜுன திரையின சார் இன்றைக்கு வரையில் சார் வந்து என்னுடைய போஸ் அது மாதிரி வந்து அனில் ஜெயசிங்க சார் ஒரு காலத்தில் நான் விரும்பி பார்த்த ஆளுமைகளில் ஒரு ஸோ என்பிபி அரசாங்கத்தோடு சேர்ந்து அவர்களை பாதிக்காமல் அவர்களுடைய நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நாங்கள் ஆதரவளித்து ஒரு நல்ல இலங்கையை தமிழ் முஸ்லீம் என்ற வேறுபாடு இல்லாமல் கட்டியிருக்கணும் அதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் இதில் எந்த ப்ரொஜெக்ட்லையும் நான் எந்த சதமும் கொண்டு இல்லை நான் அப்படி கொண்டு போனால் நீங்கள் ப்ரூ பண்ணலாம் கிட்டத்தட்ட வந்த ஹாஸில் கூட வேறு கோபர் டிஸ்ட்ரிக்கு பிரித்து கொடுத்துருக்கேன் என்ன செய்ய சொல்லி சில பேருக்கு பின்னா சில வண்டி மைந்தான் தளங்களில் அப்போ நீங்கள் இதை போடலாமான்னு சொல்கிற ஒரு ஆள் தன்னுடைய சொந்த பேங்க் அக்கௌண்ட்டை போட சொல்லுமோ எனக்கு வந்த காசு பெறுமதியை சொல்கிறேன் என்றால் நான் அதை சொல்கிறதால வேறு வேறு சட்டச்சிக்கல் வரும் என்றதால் எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்குது மற்றபடி நாங்கள் யாரையுமே ஏமாற்றி செய்ய வேண்டிய தேவையில்லை தேங்க்யூ ஸோ மச் டாக்டர்